Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் விஜய் பிரபாகர். ஐயப்பனுக்காக விரதம் இருந்து நாங்கள் சபரிமலை யாத்திரை போயிருந்தோம். அதை பற்றின வீடியோ தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முக்கியமாக நான் எதுக்காக போடுறேன் அப்படின்னா, சபரிமலை யாத்திரைக்கு வந்து ஜென்ஸ் வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் எத்தனை வயதில் இருக்கவங்களும் போய்க்கலாம். ஆனால் வந்து லேடிஸ் வந்து 10 வயதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளும் 50 வயதிற்கு மேலே இருக்கிற பெண்கள் மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. இது உங்களுக்கே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அது வந்து நிறையா பெண்கள் வந்து பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் போயிடுது. முக்கியமாக வந்து இப்போ நான் போடுற வீடியோ அவங்களும் பார்க்கணும். இப்போ நேரில் வந்து நாங்கள் போய் பார்த்துட்டு வந்ததை வந்து பார்க்காதவர்கள், அதாவது பெண்கள் வந்து இடைப்பட்ட வயதினர் வந்து அங்கே இருக்கக்கூடிய இடங்களை வந்து பார்க்கணும். அதுக்காக தான் அந்த வீடியோவை நான் முக்கியமாக போஸ்ட் பண்ணுறேன். இங்கே எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயிலில் வந்து நாங்கள் இருமுடி கட்டிட்டு எங்களோட பயணத்தை வந்து இனிதே துவக்கணும். நாங்கள் போன வழி வந்து பார்த்திங்கன்னா பழனியிலேருந்து தேனி, கம்பம், குமுளி, குமுளியிலேருந்து சபரிமலைக்கு போயிட்டோம். சபரிமலைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எரிமேலி அப்படின்னு ஒரு பிளேஸ் இருக்குது. எரிமேலிக்கு அடுத்து நிலக்கல்னு ஒரு பிளேஸு. நிலக்கலுக்கு அடுத்து தான் பம்பை அப்படிங்கிற அந்த பம்பை நதி வரும். அந்த பம்பைக்கு அடுத்து தான் நம்ம வந்து நடந்து போகிற மாதிரி இருக்கும். அது ஃபுல்லுமே வந்து அந்த மலையில் வந்து காட்டுப்பகுதிக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும்.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
இப்போ நம்மளோட பயணத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா எரிமேலி அப்படின்ற ஒரு பிளேஸ் இருக்கும். இது வந்து பேட்டை துள்ளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா, ஐயப்பன் வளர்ந்து வரக்கூடிய பந்தளம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து வாவர் அப்படின்றவர் வந்து படையெடுத்து அந்த ஊரை கைப்பற்றுறதுக்காக வராரு. அவரும் ஐயப்பனும் வந்து போரிட்டு அந்த வாவரை வந்து ஐயப்பன் தோற்கடித்து அவரை வந்து நண்பராக்குன இடம்தான் இந்த பேட்டைத்துள்ளி. இந்த பேட்டைத்துள்ளியில் என்ன ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாவர் மசூதி அப்படின்ற ஒரு இடம் தான் ஃபேமஸ்ஸு. இதுதான் அந்த வாவர் மசூதி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம்ஸ், ஹிந்து எல்லாருமே வந்து தொழுகை பண்ணிட்டும் சாமி கும்பிட்டும் போவாங்க. சரி வாங்க இந்த வாவர் மசூதியை பார்க்கலாம். அதில் வந்து சரண கோஷம்லாம் எப்போவுமே வந்து ஐயப்பனுக்காக பாடுவாங்க. இந்த இடம்தான் பேட்டை ஸ்ரீ தர்மசாஸ்தா கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சரண கோஷம்லாம் பாடி தான் என்ஜாய் பண்ணுவாங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, கன்னிசாமியாக வர்றவங்களுக்குன்னா முதல் முறையாக அவங்க இந்த இடத்துக்கு வரும்போது அவங்களுக்கு முகத்தில் வந்து இந்த மாதிரி வர்ணங்கள் பூசி, அதாவது கலர் பொடியை வந்து அவங்க மேலே பூசி விட்டு டான்ஸ் ஆட வச்சு ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணி கண்டிப்பாக இங்கேருந்து மூவ் ஆகணும். அதுதான் வந்து அவங்க சொல்லி என்ஜாய் பண்ணுவாங்க. நாங்களும் அந்த மாதிரி ஃபஸ்ட்டு தடவையாக போயிருந்தோம். ஸோ எங்களுக்கும் வந்து அந்த பவுடரெல்லாம் பூசி விட்டு எங்களையும் டான்ஸ் ஆட வச்சு தான் கூட்டிகிட்டு போனாங்க. உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வாக இருந்தது. இதுதான் வந்து அந்த மசூதியோட ஃபுல் வியூ.
சந்தோஷமாக டான்ஸ் ஆடி அங்கேருந்து கிளம்புனோம். கிளம்பி அடுத்து நாங்கள் போய் ரீச் ஆன பிளேஸ் வந்து நிலக்கல் அப்படின்ற ஒரு பிளேஸு. அந்த நிலக்கல்லில் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா காரு, பஸ்ஸு, எந்த வண்டியாக இருந்தாலும் சரி அங்கே தான் வந்து பார்க் பண்ணணும். அங்கே பார்க் பண்ணதுக்கப்புறம் கேரளா பஸ்ஸில் வந்து நம்ம ஏறி அங்கேருந்து பம்பைக்கு வந்து போகணும். இந்த போகிற வழி தான் இது. பம்பையில் போய் ரீச் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு குளியலை போடணும். ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி நாங்கள் வந்து பம்பையை வந்து ரீச் ஆகிட்டோம். இந்த பிளேஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா பம்பை. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா கேரளா ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் மட்டும் அலோவ் பண்ணுறாங்க. பஸ்ஸில் இறங்கி வந்தாச்சு. சரி, நம்ம பம்பை நதிக்கு போகலாம். அங்கே போய் ஒரு குளியலை போடலாம். சரி வாங்க நம்ம பம்பை நதியை வந்து பார்க்கலாம். இதுதான் வந்து நாங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த பம்பை நதி. இதுக்கு முன்னாடி வந்து இந்த இடத்துக்கு நான் வந்ததில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். இந்த பம்பை நதி வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது கூட நான் பார்த்ததில்லை. கூகுளில் கூட நான் சர்ச் பண்ணல. ஏன் அப்படின்னா நேரில் பார்க்கும்போது தான் வந்து உண்மையிலேயே அது எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து நல்லாயிருக்கும்.
ஃபீலிங்கா? என்ன என்ன ஃபீலிங்கு?
உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தண்ணி நல்லா ஐஸ் வாட்டர் மாதிரி சில்லுன்னு இருந்துச்சு. நல்ல ஒரு குளியலை போட்டுட்டு சாமியை மனசில் நினச்சிட்டு சாமியை கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து இருமுடியை எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். சரண கோஷத்தோட ஐயப்பனை தரிசிக்க நாங்கள் வந்து பம்பையிலிருந்து மலை ஏற ஸ்டார்ட் பண்ணணும். இவர் தான் என்னுடைய அப்பா, இவங்க வந்து என்னோடய அம்மா. நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி நடந்து போயிட்டுருக்கும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பிளேஸே வந்து ரொம்ப உயரமாக ஒரு 70 டிகிரி ஆங்கிளில் வந்து இருந்தது.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஆரம்பத்திலிருந்தே வந்து மலை வந்து ரொம்ப ஹைட்டாக தான் போகுமா. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 70 டிகிரி ஆங்கிள்லேயே வந்து போயிட்டே இருக்கணும். அதே மாதிரி ஹைட்லேயே நம்ம ஏறிட்டே இருக்கணும். அப்பாச்சி மேடு அப்படின்ற ஒரு பிளேஸ் இருக்குது. அந்த பிளேஸ் வரைக்குமே இந்த மாதிரி வந்து நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஏறுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது வந்து நம்ம ரொம்பவும் மனசில் எதுவும் நினைக்காம ஐயப்பனை மனசில் நினச்சிட்டு சரணகோஷம்லாம் பாடிட்டு இந்த மாதிரி கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை அப்படின்ற மாதிரி தான் அங்கே போகக்கூடிய இடம் வந்து இருக்கும். கரடு முரடான இடத்துல தான் வந்து நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். அப்படி தான் நாங்கள் வந்து எங்களோட பயணத்தை வந்து ஆரம்பித்தோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கன்னிமூல கணபதி கோவில். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு வரும். அந்த கன்னிமூல கணபதிக்கு வந்து ஒரு தேங்காயை உடச்சிட்டு தான் நம்மளோட பயணத்தை வந்து இனிதே துவக்கிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து கேமரா வந்து not allowed. Videos வந்து நம்ம பக்கத்தில் போய் எதுவும் எடுக்க முடியாது. வெளியில் இருக்க கோயில்களை மட்டும் நான் கவர் பண்ணியிருக்கேன். இந்த சாமியை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து நம்ம நடக்கணும். இதே மாதிரி வந்து ரொம்ப தூரம் நம்ம நடந்து போயிட்டே இருக்கணும். சரி வாங்க நம்ம பயணத்தை வந்து கண்டினியூ பண்ணலாம். நம்ம நடந்து போகக்கூட வழியில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கடைகளும் மெடிக்கல் கேம்ப்பு ப்ளஸ் வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ வந்து நம்ம நடந்து கண்டினியூவாக போயிட்டே இருக்கலாம்.
ரொம்ப தூரமாக நடந்து நடந்து பல மலைகளை நாங்கள் கடந்து கடைசியில் வந்து அப்பாச்சி மேடு அப்படின்ற ஒரு கடைசி மலையை வந்து ரீச் ஆனோம். இந்த மலையோட உச்சிக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக ஃப்ளாட் சர்ஃபேஸாக தான் இருக்கும். அதாவது நம்ம தரையில் நடக்கிற போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் வந்து அங்கே தரை இருக்கும். ரொம்ப வந்து ஹில்ஸ் மாதிரி மேடு வந்து இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இதுதான் வந்து மலையினுடைய உச்சி. இங்கிருந்து பார்க்கும்போது மேகமூட்டம், மரம், செடி கொடிகள், அந்த மிஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறக்கு. இந்த அப்பாச்சி மேடு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அடுத்து வர்ற பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா சபரி பீடம் அப்படின்னு ஒரு பிளேஸ் வரும். நம்ம கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. அதாவது நம்ம மலைகள் எல்லாம் கடந்து கோயில் பக்கத்தில் வந்துட்டோம்.
நம்ம ரொம்ப தூரம் நடந்து வந்ததுனால நம்ம காலில் இருக்கிற அழுக்குகள் வந்து போகிறதுக்காக தண்ணி வச்சுருக்காங்க. இதில் கழுவிட்டு நம்ம சன்னிதானத்தை வந்து அடைஞ்சிட்டோம். இங்கே மேலே தெரிகிறது பார்த்திங்கன்னா 18ஆம் படி. இந்த 18ஆம் படி ஏறணும் அப்படின்னா இருமுடி கட்டியிருக்கணும். அதாவது மாலை போட்டு இருமுடி கட்டிட்டு வந்தால் தான் நம்ம வந்து அந்த 18ஆம் படியில் ஏறி ஐயப்பனை தரிசிக்க முடியும். அந்த 18 படிகளையும் நம்ம பார்க்கலாம். இதுதான் வந்து அந்த 18 படிகள். இந்த 18 படிகளில் ஏறி நம்ம லெஃப்ட் சைடில் திரும்பணும் அப்படின்னம்னா ஒரு வழி மாதிரி போகும். அதில் வந்து ஒரு பெரிய க்யூவே போயிட்டுருக்கும். அந்த க்யூவில் போய் தான் நம்ம ஐயப்பனை வந்து தரிசிக்கணும். சரி, இனி நம்ம டைரெக்டாக ஐயப்பனை தரிசிக்கிற வீடியோவை பார்க்கலாம். இந்த கோல்டன் கலரில் தெரியறது தான் ஐயப்பன் சன்னிதானம். இது வந்து அந்த பெரிய க்யூவில் நம்ம போகும்போது இந்த மாதிரி தான் தெரியும். இந்த க்யூவில் நம்ம சுற்றி டைரெக்டாக வரும்போது ஐயப்பனை நம்ம தரிசிக்கலாம். இதுதான் ஐயப்பனின் கருவறை. இங்கே தான் வந்து நம்ம ஐயப்பன் உள்ளே உட்கார்ந்துருக்கிறத பார்க்க முடியும். ஐயப்பனின் தரிசனம் உங்களுக்கும் கிடைச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து நம்ம ஐயப்பன் கோவிலுக்கு வெளியே இருக்கிற மஞ்சள் மாதா கோவிலையும் பார்க்கலாம்.
சிறப்பான தரிசனம் பண்ணிவிட்டு இந்த ஒரு நல்ல வாய்ப்பை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருப்பேன்னு நான் நம்புகிறேன். நான் பார்த்த மாதிரி நீங்களும் வந்து ஐயப்பனை நல்லா தரிசனம் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் எல்லோரும் லைக் பண்ணுங்கள். மேலும் வந்து இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் எனக்கு தெரிவிங்க. ஐயப்பனோட அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். Thanks for வாட்சிங். Signing off, Vijay Prabhakar.